தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசலில் புனித மிஃராஜ் இரவு உலக நன்மைக்காக சிறப்பு துஆ, ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. இஸ்லாமியர்களின் உயிரிலும் மேலான தலைவரான முஹம்மது நபி நாயகம் விண்வெளி பயணம் மேற்கொண்ட இரவு புனித மிஃராஜ் இரவாக கருதப்படுகின்றது. இந்த இரவில் இஸ்லாமியர்கள் தொழுகையில் ஈடுபட்டு பிரார்த்தனை செய்வது நிறைவேறும் என்பது அவர்களின் நம்பிக்கை. தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை சார்பில் புனித மிஃராஜ் இரவு வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மாவட்ட அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான் தலைமை தாங்கினார். இதில் மன்பவுசல்லாஹ் அரபிக் கல்லூரி பேராசிரியர் முகமது கனி கலந்து கொண்டு மிஃராஜ் இரவு உம்மத்திற்கு பெருமை என்ற தலைப்பில் சொற்பொழிவு ஆற்றினார். ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் ஆலிம், இமாம் சதக்கத்துல்லா ஆகியோர் உலக நன்மைக்காக சிறப்பு துஆ ஓதினர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் கிரசண்ட் பள்ளி இமாம் சித்திக் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை மேலாளர் முகமது சலீம், சையது இலியாஸ் ஆகியோர் செய்திருந்தனர்.
அல்லாஹ் சுப்ஹானல்லாஹு தஆலா நம் யாவருக்கும் எல்லா விதங்களிலும் வெற்றிகளை தந்தருள் புரிவானாக. அவனுடைய அருளும் துணை கொண்டு நம் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் நம்மை உயர்த்தி அருள் புரிவானாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆறுதல் தரும் அற்புத மிஅராஜ் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, வாழ்ந்த, இனி வாழக்கூடிய அனைத்து மக்களும் ஏதோ ஒரு விதத்திலே கவலையில் மூழ்கியவர்களாக, ஏதோ ஒரு விதத்திலே சிரமப்பட்டவர்களாக, கஷ்டப்பட்டவர்களாக வாழ்வதை பார்க்கிறோம், அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். கஷ்டங்கள், சிரமங்கள், கவலைகள், துக்கங்கள் ஒட்டுமொத்த உலகம் நிறைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இருப்பவனுக்கு இருக்கிறதே அதை பாதுகாக்க வேண்டுமே என்ற கவலை, இல்லாதவனுக்கு அதை நாம் உருவாக்க வேண்டுமே என்ற கவலை, வேலை செல்பவனுக்கு இந்த வேலையிலே நாம் எப்படி நிரந்தரமாக இருப்பது என்ற கவலை, வேலை இல்லாதவனுக்கு எப்படியாவது நாம் வேலை தேட வேண்டும் என்ற கவலை, வீடு இருப்பவனுக்கும் கவலை, இல்லாதவனுக்கும் கவலை, உடல் ஆரோக்கியமாக இருப்பவனுக்கும் கவலை, இல்லாமல் இருப்பவனுக்கும் கவலை. ஒட்டுமொத்தமாக இந்த உலகம் முழுக்க வாழும் மனித சமுதாயம் ஏதோ ஒரு விதத்திலே கவலைக்குள்ளாக்கப்பட்டவர்களாக, கவலையில் மூழ்கியவர்களாக இருக்கிறார்கள். இந்த கவலைகள் குறித்து கஷ்டங்கள் குறித்து இஸ்லாம் என்ன சொல்லித் தருகிறது? இந்த கஷ்டங்களை துன்பங்களை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? இந்த துன்பத்திற்கும் மிஅராஜிற்கும் உள்ள தொடர்பு என்ன? சிரமங்களுக்கும் மிஅராஜுக்கும் உள்ள தொடர்புகள் என்ன என்பதை நான் உங்களுக்கு முன்னால் சில விஷயங்களின் மூலியமாக உணர்த்த உணர ஆசைப்படுகின்றேன். இந்த உலகத்திலே அல்லாஹ் படைத்த ஹாலிகான ரப்பு தஆலாவை தவிர்த்துவிட்டு, படைப்பிடங்களை படைத்த அல்லாஹுவை தவிர்த்துவிட்டு மஹ்லூக்காக இருக்கக்கூடிய அத்துணைகளும் சிரமப்பட்டிருக்கின்றன, கவலைப்பட்டிருக்கின்றன, கஷ்டப்பட்டிருக்கின்றன. ஏதோ ஒரு விதத்திலே அல்லாஹ் அல்லாத அத்துணை நபர்களும், அது எந்த படைப்பாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு அதைத்தான் சொல்லித் தருகிறது. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹுவின் படைப்பாகிய எறும்பை பற்றி சொல்லுகின்ற பொழுது அது கஷ்டப்பட்ட நிகழ்வை அல்லாஹ் சொல்லுவான், அது மனம் வருந்திய நிகழ்வை அல்லாஹ் சொல்லுவான், ஏன் கஷ்டப்பட்டது என்பதையும் அல்லாஹ் சொல்லுவான். ஹத்தா இதா அத்தவ் அலா வாதின் நம்ல், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களினுடைய படைகள் பாதையிலே நடந்து வந்து கொண்டிருந்த பொழுது அங்கு இருந்த ஒரு எறும்பு தன்னுடைய கூட்டத்தாரை பார்த்து சொன்னதாம், யா ஐயுஹன் நம்ல் உதுஹுலு மசாகினக்கும். அது அதனுடைய கஷ்டத்தை வெளிப்படுத்துகிறது, தன்னுடைய அவாவை வெளிப்படுத்துகிறது. நீங்கள் உங்களுடைய இருப்பிடங்களுக்குள் சென்று கொள்ளுங்கள். லா யஹ்திமன்னக்கும் சுலைமானு வ ஜுனூதுஹு வ ஹும் லா யஷ்உரூன். சுலைமானும் அவரினுடைய படை படை பட்டாளங்களும் தெரியாமல் உங்களை மிதித்து விடுவார்கள், நீங்கள் அழிந்து போவீர்கள், தன் சமூகம் அழிந்து போய்விடுமோ என்ற கஷ்டத்தை அந்த எறும்பு வெளிப்படுத்தியதாக குர்ஆன் சொல்லித் தருகிறது. ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, அபூதாவிலே அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ஒரு ஒட்டகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தன்னுடைய எஜமானன் துன்புறுத்தக்கூடிய அந்த துன்புறுத்தலை முறையிட்ட ஹதீசுகள் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் வந்து கேட்டார்கள், மன் ரப்ப ஹாதல் ஜமல், யார் இந்த ஒட்டகத்திற்கு சொந்தக்காரர்? இந்த ஒட்டகத்தை உணவில்லாமல் கஷ்டப்படுத்துபவராகவும் அதிக சுமைகளை ஏற்றி அவர் கஷ்டப்படுத்துகிறார் என்று என்னிடத்திலே அந்த ஒட்டகம் முறையிடுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஏன் அதே சூரத்து நம்லிலே ஹுதுஹுது பறவை தன் தாமதத்திற்குண்டான காரணத்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்கின்ற பொழுது வருத்தத்தோடு தன் கஷ்டத்தை, தன் கவலையை அது வெளிப்படுத்துகிறது. நான் சென்றேன், ஒரு பெண்மணியையும் அவர் கூட்டத்தையும் நான் பார்த்தேன், அவர்கள் அல்லாஹ்விற்கு சஜிதா செய்யாமல் சூரியனுக்கு சஜிதா செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தன் கஷ்டத்தை, கவலையை அது வெளிப்படுத்தியது. ஏன் பெருமானார் இரண்டு குஞ்சுகள், அந்த பறவைக்கு உண்டான இரண்டு குஞ்சுகள் அங்கே இருந்தது. நாங்கள் அந்த இரண்டு குஞ்சுகளையும் எடுத்துக்கொண்டோம். வெளியே சென்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பார்த்தார்கள், அந்த பறவை அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருப்பதை, சுற்றி கொண்டிருப்பதை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரப்பா அந்த பறவையினுடைய குஞ்சுகளை எடுத்தது, அதை நீங்கள் ஒப்படையுங்கள் என்று சொன்ன வரலாறுகள் ஹதீஸ்களிலும் குர்ஆனிலும் நாம் பார்க்க முடிகிறது. அன்பிற்குரிய சமுதாய சொந்தங்களே, ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். கவலைகள், கஷ்டங்கள் அனைவர்களுக்கும் சமமானது. அவை அவைகள் ஏதோ ஒரு விதத்திலே தங்களுக்குண்டான கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கின்றன, மனிதன் உட்பட மற்ற அத்தனை ஜீவராசிகளும். குர்ஆனும் ஹதீஸும் விளக்கம் சொல்லக்கூடிய தகவல் இதுதான். கஷ்டம் அல்லாஹ் அல்லாத அத்தனை நபர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒன்று. ஏதோ ஒரு விதத்திலே ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஏன் சய்யிதுல் அன்பியா கைருல் பஷர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட கஷ்டப்பட்ட வரலாறுகள் நிறைய உண்டு. கஷ்டத்தின் பிரதிபலிப்பாகத்தான், தான் பட்ட கஷ்டத்திற்கு ஆறுதலாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானல்லாஹு தஆலா இந்த மிஅராஜையை ஏற்படுத்தி தந்திருக்கிறான். நிறைய நிகழ்வுகள் உண்டு அன்பிற்குரியவர்களே, நாம் எல்லாம் கேள்விப்பட்ட நிகழ்வுகள் தான். அரணாக இருந்து தனக்கு வரக்கூடிய எல்லா துன்பங்களுக்கும் அரணாக இருந்து அவர் ஒருவர் இருக்கிறாரே, அவர் இருக்கின்ற பொழுது இந்த முகம்மதுக்கு நாம் எப்படி தொல்லை கொடுப்பது என்று எண்ணியே பல மக்கத்து காபிர்கள் ஒதுங்கிய நேரத்திலே திடீரென்று அபூ தாலிப் அவர்களினுடைய மரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனதை கஷ்டப்படுத்தியது. தனக்கு வரக்கூடிய ஆபத்துகளை வெளிரங்கத்தில் இருந்து பாதுகாக்கக்கூடியவராக அபூ தாலிப் இருந்தாரே, இன்று அவர் மரணித்து விட்டாரே என்கின்ற கவலையை தாண்டிய ஒரு கவலை, அவர் எப்படியாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார் என்று எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் கடைசி நேரம் வரை அவர் இஸ்லாத்தை ஏற்காமலேயே மரணித்து விட்டாரே என்கின்ற ஏக்கம். சரி, இவர்களின் மரணம் ஒரு பக்கம் என்று சொன்னால், இருபத்தி ஐந்து வருடங்களாக எல்லா கஷ்டமான சூழ்நிலையிலேயும் தனக்கு பாதுகாப்பாக, தனக்கு ஆறுதலாக இருந்த தன்னுடைய அருமை மனைவி ஹதீஜா அம்மா அவர்களினுடைய மரணம் ஒரு பக்கம். இரண்டு மரணங்கள் தங்களினுடைய மனதை ஆழமாக பாதிக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்திற்கு பின்னால் மக்கத்து குறைஷிகள் காபிர்கள் பெருமானாருக்கு நிறைய தொல்லை கொடுக்க ஆரம்பித்தார்கள். இங்கே இஸ்லாத்தை பரப்புவதில் நிறைய சிரமங்கள் இருக்கிறது, நான் தாயிஃபுக்கு செல்கிறேன் என்று சென்றார்கள். சென்ற இடங்களிலே சொன்னால் சொல்லால் அடக்க முடியாத துன்பங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்கிறார்கள். மக்காவை விட்டு சென்று விட்டார்கள். தாயிஃபிலே சிரமப்படுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள், கவலைப்படுகிறார்கள், அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறார்கள். சரி, இனி மக்காவிற்கு நுழையலாம் என்று சொன்னால் பாதுகாப்பில்லாமல் எப்படி மக்காவில் நுழைவது கேட்டார்கள். நான்கு நபர்களிடத்திலே மூன்று நபர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபயம் அளிக்க மறுத்து விட்டார்கள். சொந்த ஊர், சொந்த மக்கள், அதே ஊரில் தான் பிறந்தார்கள், இத்தனை ஆண்டுகளாக அங்கேதான் வளர்ந்தார்கள், வாழ்ந்தார்கள், அமீனாக போற்றப்பட்டார்கள். எல்லா சிக்கலான தீர்வுகளுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலை வகிக்கப்பட்டார்கள். எல்லா சிரமங்களுக்கும் எல்லா கஷ்டமான வேலைகளையும் பெருமானாருடன் இருந்த, பெருமானாரை தனக்கு அருகாமையில் வைத்துக் கொண்ட அந்த மக்கத்து காபிர்கள், மக்கத்து தலைவர்கள் பெருமானார் நபியாக அறிவிக்கப்பட்டதற்கு பின்னால் அதே மக்காவிற்கு நுழைவதற்கு கூட பெருமானாருக்கு அனுமதி தர மறுத்தார்கள். முத்இம் இப்னு அதி என்று சொல்லக்கூடிய ஒரே ஒருவர் மட்டும்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபயம் தந்தார். கஷ்டங்கள், தொடர்ந்து கஷ்டங்கள். வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்வார்கள், இந்த ஆண்டிற்கே ஆமுல் ஹுசுன், கவலையின் ஆண்டு என்று பதிவு செய்வார்கள். தொடர் துன்பங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனதை துளைத்தெடுத்த போது ஆறுதலுக்கு யார் இருக்கிறார், எனக்கு ஆறுதல் சொல்ல யார் இருக்கிறார், கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டே இருக்கின்றேனே. இன்றைக்கு நாமும் அப்படித்தான் புலம்பிக் கொண்டிருக்கின்றோம் அன்பிற்குரியவர்களே. கஷ்டப்படுகிறேன், கஷ்டப்படுகிறேன், கஷ்டப்பட்டுக் கொண்டே இருக்கின்றேன், ஏதோ ஒரு விதத்திலே என்னை தொடர்ந்து கஷ்டங்கள் துரத்தி கொண்டே இருக்கிறது, எங்கே சென்றாலும் ஏதோ ஒரு விதத்தில் நான் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டுதானே இருக்கின்றேன், எனக்கு எங்கே இருக்கிறது அதில் மீள்வதற்குண்டான வழி? நபியினார் யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களினுடைய கஷ்டத்தை பற்றி சொல்லக்கூடிய குர்ஆன், தன்னுடைய தான் பாசமாக பெற்றெடுத்த பிள்ளை இளவல், தன்னுடைய அருமை பாச மகனார் யூசுப் அழகிய முறையிலே கொஞ்சி குழாவ வேண்டிய வயதிலேயே அவரினுடைய பெற்றோரான யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை விட்டும் அவர் விடைபெறுகிறார். கவலை காணவில்லை என்ற கவலை, அது நிறை, அது பெரிய வரலாறு அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கு தெரியும். நினைவுகளுக்காக வேண்டி கோடிட்டு காட்டுகிறேன். கவலை, துன்பம். சரி, யூசுஃபிற்கு பின்னால் கிடைத்த புனியாமீனை வைத்தாவது நாம் ஆற்றுதல் படுத்திக் கொள்ளலாம் என்றால் புனியாமீனும் சென்றவர் திரும்ப வரவில்லை. கவலை தொடர்ந்தது. குர்ஆன் அவர்களினுடைய கவலையை பற்றி சொல்லுகின்ற பொழுது வபியல்லத் ஐனாஹு மினல் ஹுசுன், கஷ்டப்பட்டு அழுது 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 அவர்களினுடைய கண் புரை நிறைந்து கண் பார்வை இழந்தவர்களாக ஆகிவிட்டார்கள். செய்யக்கூடிய அல் குர்ஆன் ஷரீஃப் அல்ஹம்துலில்லாஹில்லதி அல்ஹப அன்னல் ஹஸன் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை, சொர்க்கவாதிகள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை, எங்களை விட்டும் கவலையை நீக்கிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்று சொர்க்கவாதிகள் சொல்லுவார்கள் என்று குர்ஆன் நமக்கு போதித்து தருகிறது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிறப்பு முதல் நம்மினுடைய மீளுமிடமாக இருக்கக்கூடிய, நம் ஒவ்வொரு நபரினுடைய அவாவாக இருக்கக்கூடிய, ஹவாவாக இருக்கக்கூடிய சொர்க்கம், அங்கு சென்றாலும் கவலைகள் நம்மை தொடரும். அன்பிற்குரியவர்களே, சரி, இவ்வளவு கவலைகள் கஷ்டங்கள் எல்லா தரப்பிலிருந்தும் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த கவலைகளை நாம் எப்படி எடுப்பது, இந்த கஷ்டங்களை நாம் எப்படி பார்ப்பது? இன்றைக்கு நம் சமூகம் முழுக்க நிறைந்திருக்கக்கூடிய மிக மோசமான ஒரு சூழல் என்ன தெரியுங்களா? கஷ்டமாக இருக்கிறது. செய்திகள் கேள்விப்படுகின்ற பொழுது இந்த சமூகத்திற்காக வேண்டிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் தோழர்களும் இவ்வளவு சிரமப்பட்டார்கள் என்று யோசிக்க தோன்றுகிறது. அன்பிற்குரியவர்களே, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கிறது, என் குடும்பத்தில் கஷ்டம், என் பிள்ளைகளின் மூலியமாக, என் பெற்றோர்களின் மூலியமாக, ஆசிரியர்களின் மூலியமாக, பள்ளிக்கூடங்களின் மூலியமாக, பழகும் நண்பர்களின் மூலியமாக ஏதோ விதத்திலே கஷ்டப்படுகிறோம். எங்களுக்கு தீர்வு கிடைக்கவில்லை. நாங்கள் தீர்வை தேடி செல்லக்கூடிய பாதை இந்த சமூகம் இன்றைக்கு எதை தேடி சென்று கொண்டிருக்கிறது? அல்லாஹுவால் தடுக்கப்பட்ட, அல்லாஹுவால் ஹராமாக்கப்பட்ட இவைகளெல்லாம் பெரும்பாவங்கள், இவைகளை விட்டும் நீங்கள் தவிர்த்து வாழுங்கள் என்று சொல்லப்பட்ட ஹராமை நோக்கி இன்றைக்கு இந்த சமுதாயம் சாரசாரையாக சென்று கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எங்களுக்கு மன கஷ்டம் எப்படி நீக்கிக் கொள்வது என்று தெரியவில்லை. நாங்கள் மது அருந்துகிறோம். அதை அருந்திய கொஞ்ச நேரம் எங்களுக்கு மனம் தெளிவடைகிறது, எங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கிறது, நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். ஏன் இந்த தவறை செய்கிறீர்கள்? ஏன் இது போன்ற கேலி கூத்துகளிலே நீங்கள் ஈடுபடுகிறீர்கள்? ஒவ்வொரு நாள் என்று நிர்ணயம் செய்து நாம் இங்கே புனிதமிக்க நாட்கள் என்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த சமூகத்தில் சிலர்கள் கொண்டாடுவதற்கென்றே சில நாட்களை உருவாக்கி அநாகரீகமான அனாச்சாரமான பழக்க வழக்கங்களை தங்கள் சந்தோஷத்திற்கும் என்ற பெயரிலே அவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் நம் கஷ்டங்களை நீக்குவதற்கு தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய வழிமுறைகள் இதுவென்று சொன்னால், அவுலியாக்களும் இறைநேசர்களும் சூஃபிகளும் ஞானிகளும் நபிமார்களும் தன்னுடைய கஷ்டங்களை நீக்கிக் கொள்வதற்கு எந்த வழியை தேர்ந்தெடுத்தார்கள்?
இன்றைக்கு கஷ்டம் கஷ்டம் என்று நாம் சொல்லுகிறோமே, அந்த கஷ்டங்களை இறைநேச செல்வர்கள் நாதாக்கள் எப்படி கையாண்டார்கள், எந்த விதத்திலே கையாண்டார்கள்? அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லித் தருவார்கள். கஷ்டப்படுகின்றீர்களா, சிரமப்படுகின்றீர்களா, ஏதாவது ஒரு விதத்திலே உங்கள் மனதிலே நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்களா, புரிந்து கொள்ளுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை ஆற்றுதல் படுத்தக்கூடிய அற்புதமான வார்த்தை. அன்பிற்குரியவர்களே, நமக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய அற்புதமான வார்த்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். மன் யுரிதுல்லாஹு பிஹி கைரன், யார் அல்லாஹ்விற்கு நலவை நாடுகின்றானோ, யார் அல்லாஹ்விற்கு நலவை நாடுகின்றானோ அல்லாஹ் அவனை சோதிப்பான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். சோதனைகள் நம்மை நம்மின் மேல் இறைவனினுடைய கோப பார்வை இறங்கி இருக்கிறது. நாம் அல்லாஹ்வால் சபிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம், நாம் அல்லாஹ்வால் துன்புறுத்தப்பட்டவர்களாக இருக்கிறோம், நாம் அல்லாஹ்வால் அவனினுடைய ரஹமத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம், நாம் நாம் சொர்க்கவாதிகளை விட்டும் தூரமானவர்களாக இருக்கின்றோம் என்று மனம் அல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கின்றீர்களா? என் அன்பிற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் கஷ்டங்கள் உங்களுக்கு நலவை கொண்டு வந்து தரும். அது நல்ல விதத்தில் இருக்கின்ற பொழுது. என்னால் தொழுக முடியவில்லை, என்னால் சம்பாதிக்க முடியவில்லை, ஜகாத் கொடுக்க முடியவில்லை, இது போன்ற நல்ல விஷயங்களிலே உங்களுக்கு கவலைகளும் கஷ்டங்களும் இருக்குமானால் புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை சிறந்தவர்களாக தேர்ந்தெடுத்திருக்கிறான். இந்த கஷ்டங்கள் உங்களை சிறந்தவர்களாக ஆக்குகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதை விட்டுட்டு அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், அவன் என்னப்பா அவ்வளோ பெரிய கார்ல போறான், நேத்தியா கூட நடந்துகிட்டு இருந்தவன் இன்னைக்கு கார்ல போறான். இதுக்கு பேரு கஷ்டம் இல்லை அன்பிற்குரியவர்களே, வைத்தெரிச்சல். இதற்கு வேறு பெயர், இது பொறாமை. இதுவல்ல அன்பிற்குரியவர்களே கஷ்டம். பிற மனிதர்களினுடைய வாழ்வை பார்த்து, பிற மனிதர்களினுடைய உயர்வை பார்த்து, பிற மனிதர்களினுடைய கண்ணியத்தை பார்த்து நாம் அவர்களின் மீது பொறாமைப்படுவதற்கு பெயர் கஷ்டம் அல்ல அன்பிற்குரியவர்களே. நல்ல விஷயங்களிலே, நல்ல வாழ்க்கையிலே, நல்ல நேரங்களிலே, நல்ல நாட்களிலே, நல்ல சிந்தனைகளிலே என்னால் வாழ முடியவில்லையே என்று நீங்கள் கஷ்டப்பட்டீர்கள் என்று சொன்னால் அந்த கஷ்டம் உங்களை உயர்த்துவதற்கு அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய நினைவிலேயே உங்களை வைத்திருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை நமக்கு விளக்கமாக தருகிறது. இன்னும் சூஃபியாக்கள் சொல்லித் தருவார்கள் அன்பிற்குரியவர்களே, இன்னல்லாஹ யுஹிப்பு குல்ல கல்பின் ஹஸீன். கஷ்டம்.
படக்கூடிய, சிரமம் படக்கூடிய ஒவ்வொரு உள்ளத்தையும் அல்லாஹ் பிரியப்படுகிறான், நேசம் கொள்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். எனவே கஷ்டங்கள் அன்பிற்குரியவர்களே நம்மை அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை நோக்கி நம்மை அழைத்து செல்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாமா ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்வார்கள், கான சலஃபு சாலிஹீன், முன்னோர்களான சாலிஹீன்களானவர்கள் சொல்லுவார்களாம், வ இன்ன அலா குல்லி ஷைஇன் ஸகாத்துன், அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு ஜகாத் இருக்கிறது, ஏதோ ஒரு ஜகாத் இருக்கிறது, ஏதோ ஒன்றுக்கு அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் நாம் பரிகாரம் செய்ய வேண்டும். அல்லாஹ் நமக்கு எதை தந்திருந்தாலும் அதற்கு நாம் பரிகாரம் செய்ய வேண்டும். அந்த பரிகாரத்திலே அக்ல், அல்லாஹ் நமக்கு அறிவு தந்திருக்கின்றான் அல்லவா, சிந்திக்கும் ஆற்றல் தந்திருக்கிறான் அல்லவா, மற்ற படைப்பினங்களையும் நம்மையும் அல்லாஹ் இந்த சிந்திக்கும் ஆற்றலின் மூலியமாக பிரித்து காண்பித்திருக்கின்றான் அல்லவா, அந்த அறிவிற்குண்டான ஜகாத் என்ன தெரியுமா? அந்த அறிவுக்குண்டான ஜகாத் தூலுல் ஹுசுன், நீ-, நீண்ட மிக நெடிய நாட்கவலை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அறிவினுடைய ஜகாத் என்பதாக அல்லாமா ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். நாம் கஷ்டங்களை எப்படி அணுகுகிறோம்? அல்லாஹ்வை விட்டும் தூரமாக்கக்கூடியதாக. அல்-, நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன் வருஷ கணக்கா, அல்லாஹ் இருக்கானா இல்லையா? நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன். தொழுகாத தொழுகை இல்ல, நோ-, வைக்காத நோன்பு இல்ல, போகாத ஹஜ் இல்ல, செய்யாத உம்ரா இல்ல, இன்னும் நான் என்னதான் செய்யணும் சொல்லுங்க? எத்தனை நோன்பு, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நோன்பு வைக்கிறேன், கஷ்டம் போக மாட்டேங்குது. பள்ளிவாசல்லையே கடையா கிடக்கிறேன், கஷ்டம் போக மாட்டேங்குது. என்கிட்ட இருக்க எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன், என்னை விட்டு சிரமம் நீங்க மாட்டேங்குது. இதுதான் நம்முடைய புலம்பல். அன்பிற்குரியவர்களே, புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை கஷ்டப்படுத்துவது அவன் உங்களை கஷ்டப்படுத்தி அவன் சந்தோஷப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் அல்ல, அதன் மூலியமாக அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை உங்களுக்கு தருகிறான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சூஃபியாக்களினுடைய வழி இதுதான். சூஃபியாக்கள் இந்த வழியில் தான் சென்றார்கள். அன்பிற்குரியவர்களே, கஷ்டங்களை அவர்கள் கஷ்டமாக பார்க்கவில்லை, அல்லாஹ்வோடு நம்மை நெருக்கக்கூடிய சாதனமாக பார்த்தார்கள். ஏன் சில சலஃபே சாலிஹீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள் இப்படியே சொல்லி சென்றிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, எந்த அளவிற்கு தெரியுமா? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். யாராவது கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் சந்தோஷப்படுங்கள். அன்பிற்குரியவர்களே, ஆச்சரியமாகத்தான் இருக்கும். என்னடா கஷ்டத்தை எப்படிடா சந்தோஷமாக எடுத்துக் கொள்வது? சந்தோஷப்படுங்கள் அன்பிற்குரியவர்களே. நீங்கள் கஷ்டத்தை துவந்து கொண்டிருந்தால் இந்த வார்த்தையை உங்களினுடைய நேரம் ஒவ்வொன்றிலும் இணைத்து, ஏதாவது ஒரு கஷ்டம் உங்களுக்கு வருகின்ற பொழுது, நாள்பட்ட கஷ்டங்கள் உங்களுக்கு வருகின்ற பொழுது இந்த வார்த்தையை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் அன்பிற்குரியவர்களே. சாலிஹீன்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள், அக்ஸரு மா யஜிதுஹுல் முஃமின் ஃபீ ஸஹீஃபத்திஹி. ஒரு முஃமின் தன்னுடைய நன்மையின் பட்டோலையிலே, ஒரு முஃமின் தன்னுடைய நன்மையின் பட்டோலையிலே அவன் செய்திருக்கக்கூடிய நன்மைகளிலேயே மிக அதிகமானதாக அவன் பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மைகள் என்னவென்று சொன்னால், ஒரு முஃமின் தனக்கு கொடுக்கப்படக்கூடிய நன்மையின் பட்டோலைகளிலே மிக அதிகமான நன்மை செய்ததாக எதற்கு அவனுக்கு கூலி கொடுக்கப்படும் என்று சொன்னால், அவனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஹம்மின் மூலியமாகவும் அவனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஹுசுனின் மூலியமாகவும் கவலையின் மூலியமாகவும் அல்லாஹ் அவனினுடைய சுஹுஃபிலே நிறைந்த நன்மைகளை எழுதுகிறான் என்று சாலிஹீன்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.